ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு குட்டி மினி விலாக்கு தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இங்கே ஒரே கிளைமேட்டை பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக இருக்குது. காற்றும் மழையும் ஒன்றா வர்ற மாதிரி இருக்குது. காற்று எப்படி அடிக்குது பாருங்கள், மரமெல்லாம் எப்படி அசைஞ்சுது பாருங்கள். எங்கள் வீட்டு முருங்கை மரம் எல்லாமே காற்றுல முறிஞ்சிருச்சு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ காற்று. மரமெல்லாம் எப்படி அசையுது பாருங்க. அதை தான் உங்களோட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். காற்று அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ் நல்லா. காற்று சவுண்டில் நான் பேசுகிறது கேட்குதான்னு கூட தெரியல. மரமெல்லாம் முறிஞ்சிரும் போல இருக்குது. காற்று அடிச்சிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டு ஆடு மாடெல்லாம் அங்கே சவுக்க குழியில் கட்டியிருக்கேன். ஏன்னா மழை வர மாதிரி இருக்கா, அதனால் பிடிச்சிட்டு வந்துடலான்ட்டு போயிட்டுருக்கேன் சவுக்கு கொள்ளையை பார்க்க வீட்டில் இருந்துட்டு. காற்று அடிச்சுட்டு மழை வர்ற மாதிரி இருக்கா, அதனால் ஆடெல்லாம் ஓட்டிட்டு போயிடலான்ட்டு சவுக்கு கொல்லைக்கு வந்திருக்கேன். எங்கிட்ட ஆடெல்லாம் இங்கே பாருங்க, சவுக்கு கொல்லையில் கட்டி போட்டிருக்கேன், மேய்ஞ்சிட்ருக்காங்க பாருங்க. எங்கிட்ட ஆடு பில்லு மேய சொன்னால் சவுக்கு மரத்தை முறித்து விளாண்டுக்கிட்டு இருக்கு. கட்டி போட்டிருக்கோம், கீழே அவ்வளோ பில்லு இருக்குது. ஆனால் அதெல்லாம் சாப்பிடாம அவங்க சவுக்கு மரத்தை முறிச்சிக்கிட்டு நிற்கி. அங்கே மாடு மேய்ஞ்சிட்டே இருக்குது. இங்கே ஒரு ஆட்டுக்குட்டி இருந்தாலும் மேயுது. இது எங்கள் வீட்டு கொல்லை சவுக்கு தோப்பு. இங்கே தான் எப்போவுமே நாங்கள் ஆடு மேய்ப்போம். இங்கே கொண்டாந்து கட்டி போட்டுருவோம். வந்து வந்து பார்த்துக்குவோம், ஏன்னா மரம் நிறையா இருக்கிறதுனால பின்னிக்கும் அப்படின்ட்டு. அங்கே மேய்ஞ்சிட்ருக்கு மாடு. காற்று அடிக்குது, அதனால் ஓட்டிகிட்டு போய் கட்ட வேண்டியதுதான். ஆடு பின்னிட்டு மாற்றி கட்டணும் அவுத்து. எங்களோட ரொட்டீன் ஒர்க்கு வேலை வந்து இதுதான். காலையில் எழும்பி ஆடு மாடு பார்க்குறது, கொல்லையில் கட்டுறது, அவங்கள பிடிச்சி கட்டுறது, சாயங்காலம் மேய்ச்சி கொண்டு போய் ஓட்டிகிட்டு போகிறது. இதுதான் எங்கள் கிராமப்புறத்தில் நாங்கள் எப்போவுமே பார்க்குற வேலை. இங்கெல்லாம் வந்து சவுக்கல் போட்டிருக்கோம். இந்த சவுக்கையெல்லாம் எப்படி அப்படின்னா 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி கொடுத்துருவோம். 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி சவுக்கையை வெட்டிட்டு திரும்ப அப்புறம் வந்து உழுதுட்டு ஒரு வருஷம் போட்டிருந்து மறுபடியும் சவுக்கு போடுவோம். இதான் எங்கள் வீட்டு கொல்லை. எங்கள் வீட்டு மாடு மேய்ஞ்சிட்ருக்காங்க. மழை பெஞ்சோடனே பில்லெல்லாம் பச்சை பச்சேன்னு இருக்கு. 2 நாளைக்கு முன்னாடிலாம் இங்கே மழை நல்லா. இங்கே பாரு தங்கம், இங்கே பாருங்க. கூப்பிட்டோன்னே பார்க்குறீங்களே. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஆடெல்லாம் மேய்ச்சிட்டோம். அவங்களாம் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க வீட்டுக்கு வரத்துக்கு. வயிறு நொம்பிடுச்சு. இனிமேல் வீட்டுக்கு போகணும். ஏன்னா மணி 6:30 ஆயிடுச்சு. இனிமேல் மேய மாட்டாங்க. அதனால் ஓட்டிகிட்டு கிளம்ப போகிறேன்.
நல்லா இருட்டு ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஆடெல்லாம் மேய்ச்சிட்டோம். நல்லா பாருங்கள், கரு கருன்னு வந்துருச்சு வானம், இருட்டிடுச்சு, மணியும் 6 ஆயிடுச்சு. அதனால் நான் ஓட்டிட்டு போக போகிறேன். இந்த வீடியோ எப்படி இருந்தது அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த போவோம் போவோம், கத்தாதீங்க, போவோம். மேய்ஞ்சிட்டாங்க, அவ்வளோதான். வயிறு நொம்பிடுச்சு அப்படின்னா அதுக்கு மேலே கிடக்க மாட்டாங்க.